அடா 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 அடா. டேய் கம்யூனிட்டி அங்கடா.
நீங்க யார், எந்த ஊர், உங்கள் பேர் என்ன, நாடு நகரம்னு சொல்லுங்க.
என்ன எங்கள் ஊரு பேரு நாடுல சொல்லணுமா? சொல்ல முடியாது, முடியாது.
ஆ? சொல்றியா? சொல்றியா? சொல்றியா?
வேண்டாயா?
ஏய். சொல்றியா? சொல்றியா?
டேய் டேய் டேய், என்ன என்ன கேக்குற? என்னடா அடா
சொல்றி, சொல்றி, சொல்றி.
அடா.
சொல்றீங்க. உன் பேர் என்ன?
என் பேரா?
என்ன உதவாங்க தப்பிக்கலாம்னு நினைக்கிறேன் நீ?
அப்படிலாம் கிடையாது.
சொல்
சொல்ல முடியாது.
சொல்லுங்கடியே, சொல்லுங்கடியே.
பேரா? இங்க வா. டேய், என் பேரு தானே கேட்டேன்.
ஓ, ஆமா, சொல்லு.
என் பேரை சொல்லட்டுமா? என் பேரை சொல்லட்டுமா?
சொல்லியே.
உட்கார சொல்லுடா.
நீ ஓக்காத.
ஏய்
ஏய், சொல்லுங்கடியே.
என் பேரு தானே?
ஆ,
டேய், என் பேரு என்ன தெரியுமா?
என்ன?
என் பேரு நான் காஞ்சிபுரத்து சிங்காரி, கடம்பு விற்கிற ஒய்யாரி.
ஆ,
நான் காஞ்சிபுரத்து சிங்காரி, நான் கடம்பு விற்கிற ஒய்யாரி. டே பையா மக்கு, டே பையா மக்கு, சக்கரை கொண்டு.
ஓ, ஆ,
சண்டாடா சண்டாடா. என்ன பேரா சொல்றா?
சொல்லிட்டாங்க. அவன் பேர் என்ன தெரியுமா?
என்ன பேரா?
நான் காஞ்சிபுரத்து சிங்காரி, கடம்பு விற்கிற ஒய்யாரி.
ஏய்
நான் காஞ்சிபுரத்து காரி தனம விக்கிற ஒய்யாரி. டே பையா மக்கு,
டேய் பையா மக்க
டே பையா மக்கு, நக்கரை கொட்டி
மக்க. டேய் சாமியா இருக்குடா பேரு, சாமியா இருக்கு.
என்னதா நக்கரை பேர உனக்கு நல்லா இருக்குது. பாடி நக்கரை கொட்டி நக்க சொல்ற
நீ தாண்டா சொன்ன, அதான்டா ஆளு.
தமிழ் இருங்க.
டேய்
ஏய்
டேய் சொல்லுடா, வேணும்டா.
மத்த மத்த நிக்கிறீங்க, மத்த மத்த நிக்கிறீங்க. ஹாய், நீங்க யார்? உங்கள் பேர் என்ன? நாடு நகரம் என்ன? இப்படி கைப்படத்தை இப்படி போட்டுக்கிறாங்களே. சுபஜயம் தனமெல்லாம் தானே பெறலாம், குணமெல்லாம் குபேர் சம்பத்தம் பெறலாம். அப்படி கொடுக்க நம்ம பெற்ற இதே கிராம சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற உப தலைவர் மற்றும் வார்டு உறுப்பினர்கள், கிராம பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து இதோ செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டம் இரும்புலி கிராம சேர்ந்த எங்கள் சர்வசக்தி நாடகமன்றத்தை பாராட்டி கொடுத்த ரூபாய் சுபஜயம். அது மட்டுமல்லாது இதோ எங்கள் கம்பெனியின் சோழ வேடம் இட்டு ஆடக்கூடிய அருமை தம்பி லோகேஷ் அவர்களை பாராட்டி இதே கிராம சேர்ந்த பேர் வேணாமாமா ஆறு தம்பி அவர்கள் எங்கள் கம்பெனியின் சோழ வேடம் ஓ நாடக ரசிகரா நாடக ரசிகர் அவர்கள் சூரியவாசம் ஆடக்கூடிய தம்பி லோகேஷ் அவர்களுக்கு ரூபாய் ரெண்டு லட்சம் வாரி வழங்கியுள்ளார்கள். அவருக்கு எல்லா நலமும் சுகமும் கிடைக்குமாறு வாழ்க வாழ்க என்று வாழ்த்துக்கின்றோம். நன்றி, வணக்கம், வணக்கம்.
டேய் டேய், என் பேர் சொல்லிட்டேன்டா, அவ பேர் சொல்ல போற வக்கீலுடா.
அது மட்டுமல்லாது ரெட்டிக்குப்பம் கிராம சேர்ந்த காலம் சென்ற முத்துவேலப்பா, காலம் சென்ற ஜி வீரப்பன் ஐயா அவர்கள் நினைவால் ஜி முத்துவேல் என்று சொல்லக்கூடிய அருமை அண்ணா அவர்கள் இதோ சற்று நேரத்துக்கு முன் பப்புனு வேஷம் ஆடிய எங்கள் கம்பெனியின் நகைச்சுவை நடிகர் ஆறுயிர் தம்பி அமனமகன் கிராம சேர்ந்த அரிய பாராட்டி ரூபாய் நூறை வாரி வழங்கியுள்ளார்கள். அண்ணாரது குடும்பம் ஆள் போல் சாய்த்து அரு போல் வேறு மூங்கில் போல் சமையல் என்று வழக்காடுவது என்று வாழ்க வாழ்க என்று வாழ்த்துக்கின்றோம். நன்றி, வணக்கம், வணக்கம். நாடக துவக்கம். யார் நீங்க?
என் பேரு சொல்ல முடியாதுடா, சொல்ல முடியாது.
ஐயா ஐயா முடியாதுன்றாளுங்க.
டேய் முடியாது, என்ன பண்ண சொல்றா?
ஆமாங்க, அடி மேல அடி அடிச்சா அடி உதவ போல தாடியை புடிச்சிட்டா சன்னியாசி தானே வருவான்.
அம்மிய நவுரா, அண்ணன் தம்பி போக மாட்டான், வருவாடா.
நம்ம கை வச்சு காட்டு.
ஏய் இந்த உடனே தொடர என்ற கட்டியானது ஆசை தீரா ஒரே ஒரு முத்தத்தை கொடுத்து விட்டு வந்தவையை சென்று விடுகிறேன்.
அது தெளிவா சொல்லுடா.
ஒரே ஒரு முத்தம், ஒரே ஒரு முத்தண்டியா முத்தா.
ஒரே ஒரு முத்தமா? உன்னை பார்த்தா நான் மட்டும் கிடையாது, இங்க இருக்கிற கேள்வி கூட முத்தம் தெரியாது.
ஆ ஆ டேய் வாடா வாடா.
ஆ நல்லா நக்கு.
டேய் என்னடா?
ஆனா ஒண்ணுங்க, நக்கிறதுக்கு மட்டும் தேர்தல் வச்சாங்க, அதுல நீ தான் வெற்றி பெற்ற. அருமையா போடுற நாக்க
ஏய் ஏய், அவர்கள் துப்பிய எச்சிய இவளை பிடிவாக இருந்தா அவர்களை கட்டி அணைத்து முத்தம் கொடுத்தா எப்படி இருக்கும் கண்ணு? ஏய், ஒரே ஒரு ஆசையா ஒரே ஒரு முத்தத்தை கொடுத்து விட்டு பேர் என்ன நாடு நகரம் சொல்லுது.
முத்தமா தர முடியாது, தர முடியாதுங்க, தர முடியாது, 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 முடி.
ஏய், நாடு பேசுறியா?
முடியாது. முத்த கேளுங்க.
ஏய், கடைசியா கேக்குற, முத்தம் கொடுக்க முடியுமா முடியாதா?
என்ன வகை தர முடியாது, முடியாது, முடியாதுடா.
முடியாது. அடி இந்திர லோகத்தில் வந்து உலாவும் பெண்தானோ, அழகு பெண்தானோ, என் சித்த கலங்கிட வந்து உலாவும்
பெண்டானோ.
இந்திர லோகத்தில், ஏய், இந்திர லோகத்தில் வந்து உலாவும் பெண்தானோ, அழகு பெண்தானோ, என் சித்த கலங்கிட வந்து உலாவும் பெண்தானோ, அழகு பெண்தானோ. ஏய், வாடா வாடா வாடா. இவளுக்கு எப்படி நடந்து போனானுங்க?
இதோ இந்த பக்கம் தான்.
எந்த பக்கம்? இந்த பக்கமா?
ஆமாமா,
வாடா. ஐயோ,
ஆ
இவன் பாதப்பட்ட மண்ணு இடிக்குது,
பாதம் பட்ட மண்ணை இணைக்குது, பதப்படாத மனுப்பு கரைக்குது.
பாதப்பட்ட மண்ணு இடிக்குது,
இந்திரலோகத்தில் வந்து உலாவுற பெண்தானோ, அழகு பெண்தானோ, என் சிந்தை மயங்கிட வந்து உலாவுற பெண்தானோ, அழகு பெண்தானோ. உடாத உடாத.